முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் கேள்வி பதிலை கேட்டாலே நமக்கு பல சிந்தனைகளை எண்ணத் தோன்றும். இதோ அவரின் கேள்வி பதில். கேள்வி: சட்டசபையில் முதல் நாள் அனுபவம் எப்படி இருந்தது? கலைஞர்: பந்தய குதிரையை படை வீரர் அணிவகுப்பில் நிறுத்தி வைத்தது போல் இருந்தது. இரண்டாவது கேள்வி: பேசிய முதல் பேச்சு? நான் 1957இல் வெற்றி பெற்ற குளித்தலை தொகுதியில் உள்ள நங்கவரம் பண்ணை விவசாயிகளின் கையேறு வாரம் மாட்டேறு வாரம் என்ற பிரச்சினைக்காக பேசியதே பேரவையில் எனது முதல் பேச்சு. அதிக நேரம் பேசியது? அதிக நேரம் பேசிய நாட்கள் பல உண்டு. இருப்பினும் 1997ஆம் ஆண்டு ஆட்சியில் இருந்தபோது நிதிநிலை அறிக்கை மீதான விவாதத்துக்கு நான் அளித்த பதிலுரைதான் 2 மணி நேரத்துக்கு நீடித்தது. உங்களுக்கு பிடித்த சட்டமன்ற பேச்சு? அருமை நண்பர் எம்ஜிஆர் ஆட்சியில் எதிர்க்கட்சி தலைவராக நான் இருந்தபோது பூம்புகார் நிறுவனத்தின் சார்பில் வாங்கப்பட்ட இருந்த பல்கேரியா பால்டிகா என்ற கப்பல் பேர ஊழல் குறித்து 20 ஆதாரங்களை ஒன்றன்பின் ஒன்றாக எடுத்து வைத்து குற்றம் சாட்டி பேசியதால் அந்த இரு கப்பல்களுமே வாங்குவது நிறுத்தப்பட்டு விட்டது என்பது சட்டப்பேரவையின் பரபரப்பான வரலாறு. உங்களுக்கு பிடித்த சட்டமன்ற பேச்சாளர்? எந்த மன்றமானாலும் சரி, அங்கே கொடிமரம் போல் உயர்ந்து நிற்கும் ஆற்றல் மிகு பேச்சாளர் அறிஞர் அண்ணாதான். பிடித்த சபாநாயகர்? ஆரம்ப காலத்தில் டாக்டர் யு. கிருஷ்ணராவ், இடைக்காலத்தில் செல்லப்பாண்டியன், அடுத்து கே. ராஜாராம், அண்மை காலத்தில் PTR Palanivel Rajan. உங்களுக்கு கிடைத்த மறக்க முடியாத பதில்? 24/3/1960 அன்று சட்டப்பேரவையில் ஓவியர் வேணுகோபால் சர்மா அவர்களால் தபால் தலைகளுக்கு என்று வரையப்பட்ட திருவள்ளுவர் ஓவியத்தை சட்டமன்றத்தில் வைக்கும் உத்தேசம் அரசாங்கத்திற்கு உண்டா என்று நான் கேட்டதற்கு பெரியவர் மாண்புமிகு பக்தாவச்சலனார் அவர்கள் எழுந்து, சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவர்கள் அது ஒரு மாதிரி படத்தை இங்கு சமர்ப்பிக்க முன்வந்தால் கணம் சபாநாயகர் அவர்கள் அதை பற்றி யோசிப்பார்கள் என்று கூறிய பதில்தான் எனக்கு மறக்க முடியாத பதில் என்று சொல்வேன். ஏனென்றால் அந்த பதிலின் காரணமாகத்தான் சட்டமன்ற பேரவை மண்டபத்தில் 22/3/1964 அன்று அன்றைய குடியரசுத் தலைவர் மேதகு சாகிர் ஹுசேன் அவர்களால் திருவள்ளுவரின் திருவுருவப்படம் திறந்து வைத்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாகத்தான் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் பேருந்துகள், அரசு விருந்தினர் மாளிகைகளில் திருவள்ளுவர் படங்கள் என்று தொடங்கி வள்ளுவர் கோட்டம், குமரிமுனையில் வானுயர் திருவள்ளுவர் சிலை என அமைக்கப்பட்டது.
நீங்கள் சொன்ன மறக்க முடியாத பதில்? திருச்செந்தூர் கோவிலில் நடைபெற்ற கொலைக்காக அமைக்கப்பட்ட பால் கமிஷன் அறிக்கை மீது விசாரணை நடத்தாதது குறித்தும், திருச்செந்தூர் கோவிலில் வைர வேல்கள் வாடகை விடப்பட்டதை கண்டித்தும் நான் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது திருச்செந்தூர் நடைபயணம் சென்றேன். அதை பற்றி அவையிலேயே ஆளுங்கட்சி உறுப்பினர் கருணாநிதி திருச்செந்தூர் போனார், முருகனே அவரை பார்க்க பிடிக்காமல் எம்ஜிஆரின் ராமாபுரம் தோட்டத்திற்கு வந்துவிட்டார் என்றார் கிண்டலாக. உடனே நான் எழுந்து திருச்செந்தூரில் முருகனின் வேல்தான் களவாடப்பட்டது என்று நினைத்தேன், சிலையும் காணாமல் போய்விட்ட விஷயம் இப்போதுதான் தெரிகிறது என்று நான் கூறியதும் அவை சிரிப்பிலே ஆழ்ந்தது. நான் சொன்ன மறக்க முடியாத பதில்களில் இதுவும் ஒன்று. சட்டமன்றத்தில் சிறப்பான முதல்வர் யார்? பெருந்தலைவர் காமராசர். அவையிலே பேசாமலே அமர்ந்திருந்தவர், ஆனால் நிர்வாகத்தை சிறப்பாக நடத்தியவர். சட்டமன்ற பேச்சுக்கும் பொதுக்கூட்ட பேச்சுக்கும் என்ன வித்தியாசம்? மனக்கணக்குக்கும் வீட்டு கணக்குக்கும் உள்ள வித்தியாசம்தான். 1957இல் முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினராக ஆனபோது மனைவி குழந்தைகளை சட்டமன்றத்திற்கு அழைத்து சென்றதுண்டா? அழைத்து சென்றதில்லை. அவர்களாகவே வந்து நான் உரையாற்றும் நாட்களில் சட்டமன்ற நிகழ்ச்சிகளை கண்டதுண்டு. சட்டமன்றத்தில் உங்களுக்கு கிடைத்த முதல் பாராட்டு யாரால்? எனது முதல் கன்னி பேச்சில் எனது முதல் தொகுதியான குளித்தலையில் இருந்த கையேறுவாராம் மாட்டேறுவாராம் என்ற பிரச்சனை குறித்து நான் வேகமாக பேசி அமர்ந்தவுடன் ஒரு துண்டுத்தாளில் பேரவைத் தலைவராக அப்போது இருந்த மேதகு கிருஷ்ணாராவ் அவர்கள் ஒன்றை எழுதி செயலாளர் மூலமாக என்னிடம் கொடுத்து அனுப்பினார். சட்டமன்றத்தில் எனக்கு கிடைத்த முதல் பாராட்டு அதுதான். மறக்க முடியாத சம்பவம்? தமிழக சட்டப்பேரவையில் தமிழ்நாடு பெயர் வைக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட போது பேரறிஞர் அண்ணா அவர்களே, நான் 3 முறை தமிழ்நாடு என்று சொல்வேன், அனைவரும் வாழ்க என்று சொல்ல வேண்டும் என்று கூறிவிட்டு அவ்வாறே முழக்கமிட்ட அந்த சம்பவம் என்னால் மறக்க முடியாத சம்பவமாகும். வருத்தப்பட வைத்த சம்பவம் 1976ஆம் ஆண்டு ஆட்சி கலைக்கப்பட்டு அதன் பின்னர் 13 ஆண்டுகள் எதிர்க்கட்சியாக இருந்து மீண்டும் 1989இல் பதவி பொறுப்புக்கு வந்து முதல் நிதிநிலை அறிக்கையை நான் படிக்க முனைந்தபோது ஏற்கனவே அவர்கள் வீட்டிலே நடத்திய ஒத்திகைப்படி என் கையிலே இருந்த நிதிநிலை அறிக்கையை பறிக்க முயற்சித்து முகத்திலும் கட்சிக்காரர்களை விட்டு குத்துமாறு ஏவிவிட்டு அதன் பின்னர் தன்னை ஆளுங்கட்சிக்காரர்கள் தாக்கிவிட்டதாக தலையை விரித்து போட்டுக்கொண்டு செய்தியாளர்கள் முன் வதந்திகளை பரப்பிய நிகழ்ச்சி என்னை வருத்தமடைய செய்த சம்பவமாகும்.
மகிழ்ச்சிக்குரிய சம்பவம், நான் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தார். என்னை அவரது அறைக்கு தனிமையில் அழைத்துச் சென்று சட்டமன்றத்திற்குள் திறக்கப்படவிருந்த பெருந்தலைவர் காமராசர் திருவுருவப் படத்திற்கு கீழே என்ன வார்த்தைகளை எழுதலாம் என்பதை பற்றி என்னை எழுதி தருமாறு கேட்டுக்கொண்டார். நானும் மகிழ்ச்சியுடன் உழைப்பே உயர்வு தரும் என்று எழுதி கொடுத்தேன். ஆளுங்கட்சியும் எதிர்க்கட்சியும் அப்போது நடந்து கொண்ட முறையை நினைக்கும் போது மகிழ்ச்சியடையாமல் எப்படி இருக்க முடியும்? கோபப்பட வைத்த சம்பவம், எதிர்க்கட்சி தலைவராக நான் இருந்தபோது ஆளுங்கட்சி அமைச்சர் ஒருவர் என்னை பற்றி ஒரு குற்றச்சாட்டினை கூறினார். தேனியில் நான் இடைத்தேர்தலுக்காக சென்றபோது முத்துத்தேவன்பட்டி என்ற ஊரில் தங்கியிருந்த இடத்தை என் மகன் மு.க. அழகிரி விலைக்கு வாங்கியதாக கூறி அதனை மறுக்க தயாரா என்று சவால் விட்டார். நான் அமைதியாக உட்கார்ந்திருந்தேன். துரைமுருகன் எழுந்து அதை மறுத்து கூறினார். எனினும் அந்த அமைச்சர் எழுந்து பிடிவாதமாக அந்த குற்றச்சாட்டை வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் கலைஞர் அமைதியாக இருப்பதிலிருந்தே அந்த குற்றச்சாட்டு உண்மையாகிறது என்று கூறிய போது நான் எழுந்து குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுமானால் நான் அரசியலை விட்டு விலகத் தயார், இல்லாவிட்டால் அவர் வருத்தம் தெரிவித்தால் மட்டும் போதும் என்று கூறினேன். அதற்கு பிறகும் மறுநாள் அவர் போலியாக ஒரு பத்திரம் தயாரித்து அதிலே போலியாக மு.க. அழகிரியின் கையெழுத்தையும் போட்டு பேரவைத் தலைவரிடம் அந்த கொண்டு வந்து நிரூபிக்க முயன்றபோது நான் உண்மையில் கோபப்பட்டேன். பேரவைத் தலைவராக இருந்த திரு கே. ராஜாராம் அவையிலேயே வந்து அந்த அமைச்சர் செய்தது பெருந்தவறு என்பதை அறிவித்தார். ஆனால் அதை பெரிதாக நான் எடுத்துக்கொள்ளாமல் தொடர்ந்து அந்த பிரச்சனையை நீட்டிக்காமல் பெருந்தன்மையாக மன்னித்து விட்டேன். என்னுடைய வளர்ச்சிக்கு சட்டமன்றத்தில் இந்த உறுப்பினர் உதவியாக இருந்தார் என்று யாரையாவது சொல்வீர்களா? குறிப்பிட்டு யாரை?